thiruparankundram மலை பிரச்சினைக்காக சென்னையில் யாத்திரை நடத்துவது ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. thiruparankundram மலையை பாதுகாக்க வலியுறுத்தி சென்னை ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் இருந்து கந்தக்கோட்டம் வரை வேல் யாத்திரை நடத்த அனுமதி கோரி பாரத் இந்து முன்னணி என்ற அமைப்பு சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் அமர்வில் விசாரணைக்கு வந்த நிலையில் யாத்திரைக்கு மனுதாரர் கேட்கும் வழித்தடம் போக்குவரத்து நெரிசல் நிறைந்த பகுதி என்றும் thiruparankundram விவகாரத்தை வைத்து தேவையற்ற கலவரங்களை உருவாக்கி மக்களின் ஒற்றுமை குலைந்துவிடக் கூடாது என காவல்துறை தரப்பில் கூறப்பட்டது. மேலும் யாத்திரைக்கு அனுமதி வழங்கினால் அது தேவையற்ற பிரச்சனை. இளந்திரையன் தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்க வேண்டாம் என்றும் யாத்திரைக்கு வேறு இடத்தை தேர்வு செய்யுமாறும் மனு மீது.
மாசி மாத பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு கால பூஜைகள் முடிந்த நிலையில் கடந்த மாதம் இருபதாம் தேதி கோவில் நடை அடைக்கப்பட்டது. இந்நிலையில் மாசி மாத பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடையை தந்திரி கண்டர் பிரம்மதத்தர் முன்னிலையில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி திறந்து வைத்தார். வருகின்ற பதிக்கப்படுகின்றனர். காலை ஐந்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நெய் அபிஷேகமும் தேதி காலம் என கூறப்பட்டுள்ளது. தினமும் நெய் அபிஷேகம், கலசாபிஷேகம், படிபூஜை உட்பட சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பதினேழாம் தேதி இரவு படிபூஜை முடிந்ததும் பத்து மணிக்கு நடை அடைக்கப்படுகிறது.